அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதத்தின் பதினாறாம் நாள் புதன்கிழமை, மகாலய அமாவாசை. இன்று முழுவதும் அமாவாசை. இந்த அமாவாசை நாளில் காலை எழுந்ததும் இந்த தண்ணீரை உங்கள் வீட்டை சுற்றி தெளித்துவிட்டால் முன்னோர் சாபம் நீங்கும், பித்ருதோஷம் நீங்கும், அதை போல கடன் சுமை குறையும், பணவசியம் உண்டாகும். இந்த பதிவை ஏன் இவ்வளோ முன்னாடியே பதிவு செய்கிறேன்னா, இதற்கு தேவையான பொருட்கள் ஒரு இரண்டு பொருட்களை நீங்கள் வெளியில் முன்னாடியே வாங்கி வைக்கணும். அதற்காக கொஞ்சம் முன்னாடியே பதிவு செய்திருக்கிறேன். ஒரு நிறை சொம்பில் முதல்ல தண்ணீர் எடுத்துக்கணும். அந்த தண்ணீரில் மஞ்சள் தூள் போடுங்க. நாட்டு மருந்து கடைக்கு போங்க. நாட்டு மருந்து கடைக்கு போய் நாட்டு மருந்து கடையில் கோரோசனை, புனுகு, அத்தர், தர்பைப்புல் இது நாளையும் வாங்கிக்கோங்க. அதிகபட்சம் நூறுரூபா ஆகும். இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியில் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுங்க. போட்டு கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், அரை ஸ்பூன் அளவுக்கு எள், இது எல்லாமே போட்டு தண்ணீரில் முதல் நாள் இரவே, அதாவது ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி பதினைந்து இரவே வந்து உங்கள் வீட்டில் நிலைவாசல் பக்கத்தில் அல்லது உங்கள் வீட்டில் வீட்டுக்குள்ளே கதவுக்கு பின்னாடி வச்சுருங்க. மறுநாள் காலை எழுந்ததும் அமாவாசை நாளில் அந்த தண்ணீரை உங்கள் வீட்டை சுற்றி தெளித்து விட்டுட்டு அதில் இருக்கக்கூடிய பொருளை கொண்டு போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விருட்சத்தில், அதாவது ஏதாவது ஒரு மரத்துக்கடியில் கால்படாமல் ஊற்றிடணும். அந்த பொருட்களை போட்டுறணும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. எல்லா பொருட்களும் எவ்வளவு போடணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, போதும். நீங்கள் இந்த தண்ணீரை தெளித்து விடுறதுனால பார்த்தீங்கன்னா முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசையும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தண்ணீரை வீட்டை சுற்றி வீட்டுக்குள்ளேயும் தெளித்து விடலாம், நிலைவாசல் பக்கத்தில் தெளித்து விடலாம், கோலமிடும் இடத்துல தெளித்து விடலாம். வீட்டுக்குள்ளே எங்கெல்லாம் தண்ணீரை தெளிக்க முடியுமோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் தெளித்து விடுங்க. இந்த எளிமையான பரிகாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக சந்தோஷம் உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் பெரியவாருளால் நல்லதே நடக்கட்டும். புரட்டாசி அமாவாசை என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.